எல்லோருக்கும் வணக்கம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Ramanathapuram மாவட்டம் rsmangalam தாலுகா ஆட்டாங்குடி பஞ்சாயத்து Kunankulam கிராமத்தில் Sri Salambar Muneeswarar Aalayam இந்த இடத்துல கட்டுமான பணி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஆலயம் எப்படி இங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கள் தாத்தா வந்து மலேசியாவிலேருந்து கொண்டு வந்த ஆலயம். அங்கே வந்து பெரிய லெவலில் கட்டியிருக்காங்க. எங்கள் தாத்தா பார்த்தாரு, எங்கள் அப்பா பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஆலயத்தை பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். உலகத்தில் இருக்கிற சொந்தங்கள், பந்தங்கள், பக்தர்கள், நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கட்டுமான பணி நடக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை எனக்கு செஞ்சீங்கன்னா பெரிய உதவியை பெறும். மேலும் மேலும் இந்த கட்டணம் நடக்கும்போது தொடர்ந்து வீடியோ போட்டு நான் காமிச்சுக்கிட்டே இருக்கிறேன். எல்லா பக்தர்களும் சேர்ந்து உங்களுடைய உதவியை மிக மிக தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த ஆலய பணிக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
முனீஸ்வரர் ஆலயம் வந்து இந்த இடத்துல தான் அந்த அந்த கோயில் ஒரு வேலு அலுமினிய வேலு இந்த இடத்துல இந்த கோபுரம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக அமைச்சு இது பண்ணுறோம். இதுக்கப்புறம் இந்த மண்டபம் வந்து பெரிய லெவலில் போட்டிருக்கோம். முன்னாடி வந்து ரெண்டு குதிரையும் ஒரு கருப்பணசாமியும் கிடா வெட்டுறதுக்கு அந்த இடத்துல இது பண்ணுறான் அந்த இடத்துல. இதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து அன்னதானம் போடுறதுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு திட்டம் அமைக்கிறான். மொத்தத்தில் இந்த சைடு பூராமே எல்லாமே பராமரிப்பு செலவு நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால வந்து பக்தர்கள் பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச உதவியை அந்த ஆலயத்தினுடைய திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்சதை வந்து ஒரு சின்ன உதவி எனக்கு செய்யுங்க. இந்த இடம் பூரா எல்லாம் ஒரே காலாக காலாக வந்து முன்னாடி வந்து ஒரு பெரிய கோபுரமாகும். இந்த இடத்துல பெரிய இதாக இருக்கும். அந்த சைடு ரெண்டு குதிரை வந்து ஆறு அடி குதிரை ரெண்டு ஆறு அடி குதிரை ரெண்டு, நடுவில் கருப்பணசாமி கிடா வெட்டு.
ஆறு
இந்த இடத்துல தான் ரெண்டு குதிரை வந்து அமைய இருக்கிறது. இப்படியே கிழக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு குதிரை, நடுவில் கருப்பணசாமி கிடா இதெல்லாம் வெட்டுறதெல்லாம் அந்த பக்கம். இது வந்து இந்த குதிரை வந்து ரொம்ப பெரிய லெவலில் மிகச்சிறப்பாக வந்து அலையிற மாதிரி இருந்திருக்கும். அந்த பக்கம்தான் வந்து அன்னதானம் போடுறதுக்கு அங்கே ஒரு செட்டு அமைச்சு சுற்றி காம்பவுண்டெல்லாம் எல்லாம் பண்ணி பெரிய லெவலில் இந்த மாதிரி அமைச்சு பெரிய மக்கள் பார்வைக்கு இந்த மாதிரி கொண்டாடுற மாதிரி இருக்கு. மக்கள் வந்து பக்தர்களும் நண்பர்களும் இந்த ஆலயத்தினுடைய திருப்பணிக்கு உங்களால் செஞ்ச உதவியை எனக்கு சின்ன உதவியை டெலிஃபோன் நம்பரு, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு எல்லாமே தெளிவான முறையில் நான் கொடுக்குறேன். சந்தேகப்பட்டவங்க யாரும் என் கூட பேசுகிறோம்னு இருந்தால் அந்த தொலைத்தொடர்பில் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி என்னிட்ட தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய தொலைபேசி நம்பரை கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். யாரும் என்னிட்ட தொடர்பு கொள்றதுன்னா பக்தர்கள் வந்து என்னிட்ட வந்து நேரடியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்கள்கிட்ட பேசுவேன். தொடர்ந்து இந்த ஆலயத்தினுடைய திருப்பணி நடக்க நடக்க உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போட்டு காமிச்சிக்கிட்டே. ஆமாம், தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு முப்பத்தி மூணு எண்பத்தொம்போது இருபத்தெட்டு இதுதான் என்னுடைய தொலைபேசி நம்பரு. ஜிபே நம்பரும் அதே நம்பர் தான், ஒரே நம்பர் தான். இந்த நம்பரில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நான் பேசுவேன் உங்களோட, நீங்களும் என்னோட பேசலாம். கடைசி பக்கத்தில் வந்துடும் என்னுடைய தொலைபேசி நம்பரும் அந்த வீடியோ நம்பரும் வந்துடும். நீங்கள் அதில் பார்த்து தொடர்பு கொண்டு இந்த ஐயா கோயிலுக்கு நீங்கள் யார் நன்கொடை செய்கிறவங்க வந்து அதே நம்பரில் நீங்கள் செலுத்தலாம். மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி, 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 வணக்கம்.